திராவிடம் என்பது ஏதுடா? அது திருடர்கள் வாழும் கூடுடா. தமிழர்கள் நாங்கள் யாரடா? தமிழ்நாட்டின் குடிகள் தானடா. வந்தவர் எல்லாம் ஆழ்வதா? இந்த மண்ணில் மக்கள் இல்லையா? நம் முன்னோர்கள் வரலாறு மறந்தாயாடா? உலகை கட்டி ஆண்ட இனம் அல்லவா? எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்றார்கள் நம் முன்னோர்கள். எங்கே தமிழ் எதில் தமிழ் என்றே ஆனது இன்று? இன்னும் உனக்கு தூக்கமா? உன்னை எண்ணி பாருடா. காலம் இனியும் இல்லையடா, காத்திருக்க வேண்டாமடா தம்பி. எங்கள் தமிழை அழிக்க முன்பு ஆளட்டும் தமிழ். ஒன்றாக வேண்டும் தமிழராய், வென்றாக வேண்டும் நாம் தமிழராய். வெல்லட்டும் விவசாயி, மீளட்டும் தமிழ்நாடு. தேர்தல்கள் வரும்போது நடிகர்கள் பலரும் வருவார்கள். திராவிடமும் தமிழும் இரண்டு கண் என்பார்கள். நாடகம் முடிந்ததும் திருடர்களோடு சேர்ந்து விடுவார்கள். வீழ்வது நாம் தான் ஆட புரிந்து கொண்டால் நீயும் பிழைத்துக் கொள்வாய். இல்லை என்றால் மீண்டும் அடிமை வாழ்க்கை தானாடா. அண்டை மாநிலம் பாருடா, அங்கே அவரவர் ஆட்சி தானடா. எங்கள் மாநிலம் பாருடா, எங்கே நம் ஆட்சி கேளடா. இன்னும் தூக்கம் ஏதடா? எழுந்து நீயும் வாடா. வெல்வான் விவசாயி என்று நீயும் சொல்லடா. திராவிடம் என்பது எதுடா? அது திருடர்கள் வாழும் கூடுடா. தமிழர்கள் நாங்கள் யாரடா? தமிழ்நாட்டின் குடிகள் தானடா.